Welcome to S J kitchen. Hi friends, நான் இப்போ குடல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். ஏன்னா கழுவுறது மட்டும்தான் கொஞ்சம் ரிஸ்க்கான வேலைன்னு நினைப்பீங்க. நான் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன். பாருங்கள், குடல் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு ரெண்டு டைம் கழுவிக்கலாம். தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி, சீரகம், சோம்பு, கிராம்பு. பாருங்கள், அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன். இதில் வந்து மசாலாலாம் ஆட் பண்ண போகிறதில்ல. மிளகாவும் மிளகு மட்டும் வந்து காரத்துக்கு வந்து சேர்க்க போகிறோம். பாருங்கள், மிளகு வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. அப்புறம் தக்காளி ரெண்டு. அந்த குடல் வந்து கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து பாத்திரத்தில் போட்டு அந்த மாதிரி ப வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து கழுவுறது நல்லா டென் மினிட்ஸ் வேகணும். அதுக்கு முன்னாடி மசாலாவில் வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மசாலா, இப்போ வந்து சீரகம், சோம்பு, கிராம்பு, மிளகு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் ஃபஸ்ட்டே போட்டால் கொஞ்சம் கரு கருப்பாயிரும். மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா அது பொரியிற மாதிரி வறுத்துக்கலாம். அதை அதை எடுத்துடலாம். அதே பாத்திரத்தில் இந்த தக்காளி ரெண்டு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அது இந்த மாதிரி அறுத்து இதுவும் வந்து ஒரு ஆஃப் குக் ஆகிற மாதிரி இந்த மாதிரி எண்ணெய் விடாமல் இந்த மாதிரி ட்ரையாக குக் பண்ணிக்கலாம். தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மசாலா, தக்காளி இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் கல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து குடல் வந்து நல்லா வெந்துருச்சு. டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் நல்லா பால் மாதிரி அந்த அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இது மாதிரி சிங்கில் வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவிக்கலாம். ஒரு நாலு டைம் கழுவணும். கழுவி அந்த தண்ணி அந்த கலராக இருக்கா இல்லாத மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா அடுப்பில் வச்சு வேக வைக்கிறப்பயே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி. பெரிய வெங்காயம் வந்து போட்டாலும் போடலாம், இல்லைன்னா வெறும் கருவேப்பிலை மல்லி மட்டும் போட்டு தாளித்தாலும் தாளிக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து போ அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துட்டேன், நல்லா போயிடுச்சு. அடுத்தது குக்கர் வச்சுக்கலாம். கரு கடுகு போட்டாச்சு, பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் வணக்கி விட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கி விடலாம். பெரிய வெங்காயம் நல்லா வெந்துடுச்சுன்னு பாருங்க.
இப்போ வந்து இந்த குடல் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு உப்பும் மஞ்சளும் மட்டும் போடணும். மஞ்சள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடணும். உப்பு மஞ்சள் போட உப்பு போட்டதுனால குடல் வந்து நல்லா தண்ணி விடும். தண்ணி விட்டு நல்லா வேகணும். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிளறி விட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இந்த மசாலா வந்து அரைச்சி வச்சோம் இல்லையா, அது வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ வந்து இந்த மஸ் மல்லி வந்து போட்டுக்கலாம். மல்லி போட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா வரமிளகா பொடி மட்டும் போடுங்க, வேற வந்து வேண்டாம். குக்கர் வந்து மூடி வச்சாச்சு, விசில் வருது. மற்ற வேற மசாலா வந்து எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை நம்ம. பாருங்க, குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா கலராக நல்லா வந்திருக்கு. பாருங்க, நம்மளோட குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோட ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ரெசிபியில் வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். குடல் குழம்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். Thank you so much.